ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு நம்மளுக்கு first video, first first video. நம்ம யூடியூப் சேனலுக்கு பேர் வந்து ட்ரிபிள் ஸ்ட்ரீமர்ஸு.
ட்ரிபிள் ஸ்டீமர்ஸ்.
எனக்கு கொஞ்சம் மண்டை குழம்பிட்டு அதனால் குழம்பிட்டு அதனால் நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிஆர் மேட்ச் போட போகிறோம். லாபிக்குள்ளே போயாச்சு. நம்ம லாபிக்குள்ளே போனதுக்கப்புறம் நம்ம கிரேசி ஒயிட்டி வந்து இது நம்ம தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. செட்டிங் வந்து தாறுமாறாக தான் இருக்கும். லேடரும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். போக போக தான் நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் கொஞ்சம் விளாட்டம் நல்லாயிருக்கும் மக்களே. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள், எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட் இருக்காப்புல. இப்போ நம்ம எங்கே இறங்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்ம யோசிச்சாதான் முடியும். பீக்கில் இருந்தால் அங்கே பாருங்க, பீக்கில் இருந்தால் வந்து வாயில ஏதோ நான் திணிச்சு அமுக்கி விட்ருவோம்லி. இது வந்து ஜோக்காகவே வச்சுக்கோங்க, எதுவும் தப்பாக இப்போ நினைக்காதீங்க கைஸ். களி களி ஊத்தாதியே. பக்கத்தில் ஒரு பொட்டை பிள்ளை நிற்கா. இப்போ கேமராமேன் சிரிக்காம பாருங்க. ஏல சிரிக்காத மடையா, பொட்டை பிள்ளை பார்த்தோம்னா ஏம்பான். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ எங்கே இறங்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, நான் நம்ம பாருங்க, நம்ம வந்து பெரிய ஹீரோ தளபதி. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராகனில் தான் போவோம். ட்ராகனு மக்களே. இப்போ எங்கே போய் இறங்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கே சக்தி தான் இறக்கி விடணும். இங்கே பாருங்க, எங்கே இறக்கி விட்ருக்கோம், எங்கே இறக்கி விட்ருக்காங்க, எங்கேயோ ஒரு அது ஏதோ ஒரு வில்லேஜுப்பா, எனக்கு வாயில் வர மாட்டேங்குது. அதனால் நீங்களே பார்த்துக்கிடுங்க. இப்போ இறங்கினோடனே ஐம்பது கிலோ அடித்து பூவே அடிக்கும் பாருங்க மக்களே. இப்போ போனதோட பூயா தான். இப்போ இறங்கினதுக்கப்புறம் பார்ப்போம் மக்களே. மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இறங்கியாச்சு. இறங்கணுன்னு பேரு போவோம். கரீனாக்கர் என்ன கொடுத்துருக்கான் பாருங்களேன். டோக்கனை வச்சு என்னத்தப்பா புடுங்க. ஐயோ கோவத்தை கிளப்புறான். ஃபஸ்ட்டு மேட்சே இப்படி பிடுங்கிட்டு போகுது. என்னத்தை சொல்ல. எங்கே பாருங்க, பவரை கொடுக்கான். இந்த சேசிபி கொடுக்கான், சேசிபி. இது வந்து நக்கேஜியே நக்கப்பையன். ஒரு ஒரு வழியாக ஒரு கிங் பீசரை கொடுத்துட்டாங்க, கிங் பீசர். அது என்னது, ஏதோ ஒரு கண்ணு கொடுத்துட்டான், பேர் தெரியல மக்களே. இந்த சேசிபியை போட்டாச்சு, சேசிபியை. அதுக்கப்புறம் நம்ம ஷார்ட்கன் புல்லட் எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னு கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்தா நூட்டோ நக்கிட்டான். நானே போவான், உடனே ஓட்டம் லூட் எடுக்கிறதுக்கு. அங்கே பாருங்க, வலிச்சு நக்கி வச்சிருக்கான். என்னத்த பண்ண டீம் இட்டாச்சு. இதுக்கு தான் சொல்கிறேன், டியோ வராத, டியோ வராது. அவன் என்னத்தை கேட்க கைஸ். இவன் ப்ரோ பிளே கொஞ்சம் ப்ரோ பிளேயராக இருந்தால் தாங்காது போ ஒருத்தனுங்க. பிடிச்சி இழுத்துட்டு இழுத்துட்டு போய் டீயோ வச்சுருக்காங்க அந்த டீயோ. அப்புறம் என்னத்தை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெளியே வந்தால் பிச்சுக்கிட்டு போவோம் மைனஸ். அந்தால மேட்சை விளாட ஆரம்பிச்சாச்சு. இப்போ என்னத்தை பண்ண கொஞ்ச நாள் சுற்றி சுற்றி பார்த்தாச்சு. திரும்பவும் டோக்கனாங்க கொடுப்போம். சரி திரும்படி அள்ளிட்டு திரும்படி நம்ம ஃப்ரெண்ட் என்ன பார்க்கான்னு பார்த்தா திரும்படி அவன் கீழே கிடக்கான். எதுக்கு லூட் எடுக்கிறதுக்கு. சொன்ன இந்த லெவல் பேக் இல்லை பேக் லெவல் த்ரீ எடுத்துருவோம் ஐயா. வேற நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. வேற லூட் உனக்கே நக்க முடியாது. நம்ம லூட்டு நக்கியாச்சே, நம்மளுக்கு லூட்டு முக்கியம். முக்கியம் என்ன ஒரு எனிமையும் காணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கக்குள்ள ஷார்ட் கன் கிடச்சிட்டு. சரி அதை பொறுக்கிட்டு மெடிக்கிட்டும் பொறுக்கிட்டு மேலே போகணும்ப்பா. என்னத்தை பண்ண மேலேயே சும்மா சுற்றி கிடக்க வேண்டியதான். இங்கே பாருங்க திரும்படி டோக்கன் கொடுக்கான். அது என்னத்தை பண்ண கரீனாக்காரனுங்க சுட்டு கொண்டுடலாம் இருக்கு. சரி உள்ளே போவோம் அப்படின்னு பார்த்தா போகல. நல்லா வெளியே ஏதோ கடந்துச்சு. இப்போ மாஸ்டர் ட்ரிப்பரை வந்துட்டு என்ன ஏய் ஏன் மாஸ்டர் இருக்கான் பாரு. ஏ புள்ள விட ஏய் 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 இறங்கல. நான் ஏறணுமோ சாவு நான் ஏறணும். நான் இவன் போயிட்டு வரேன். நமக்கு லூட்டு தானேப்பா முக்கியம். நமக்கு டீம்மேட்டே செத்தாலும் பரவாயில்ல, லூட்டு எடுத்துட்டு தான் வருவோம். அந்தால இவன் என்னத்தை முக்கிட்டு நடக்காம போறது என்ன என்னெல்லாம் பண்றான் இவன். சரி ஒரு வழியா ஏறிடும். வேற என்ன வண்டி வேற கிடைக்காது வேற. இப்போ அங்கே வேற பிஹெச். இப்போ இப்போ ஒரு ஃபைட் நடக்கும் பாருங்க. ஒரு ஃபைட்டு எங்க பாருங்க அங்க பாருங்க. ஏ அந்த முடிச்சு விட்டேன். இப்போ அடுத்த மட்டும் அந்த ஒரு அடி மேலே பட போடுது. ஏ அடுத்து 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 ஏ அடுத்து அந்த போச்சு முடிச்சுட்டான் ஐயா. பாடே போய் உள்ள ஒருத்தர் கிடக்க. ஏ குள்ளர் போட குள்ளர் போட அட மடையா குள்ளர் போட ஏ சாப்பிடுச்சா அந்த எப்பா ஓடிடும். ஏ ஓடல ஓட்டம். ஏ வண்டிக்குள்ள ஓடிடு. அந்த புடிச்சு முடிச்சு விட்டான். அடுத்த வில்லு அந்த குத்திய கொண்டான். அட பாடையில போவோம். ஏ முடிச்சிடல டீம்மேட்டு எல்லாம் முடிக்கல ஓடிய மாட்டேன். அந்த முடிச்சிட்டான். எப்பா ஏ லூட்டே மடையா நான் கூட தான் லூட்டு இருப்பேன். போறாங்க அம்மா ஓடல உள்ள லூட்டு அடிக்கிறது. உட்காரு. என்ன மண்ணு ஒரு மண்ணும் இல்லை. இவனு அடிச்சாலும் நம்ம ஒரு அசிங்கமாய் போச்சு மாறா. அதுக்கப்புறம் மெடிக்கிட்ட சுத்திட்டு இவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஆளு என்ன பண்றான்னு தான் தெரியல. பாவம் நான் என்னத்த பண்ணேன். இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். விளாடையும் ஒழுங்கா வர மாட்டேங்குது. சப்போர்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் விளாட வரோம் நல்லா. அப்புறம் ஒன் டாப்பே கிழிக்க பாருங்க எல்லாத்தையும். என்ன பண்ணுறான் நம்ம இப்போ உட்காந்துருவோம். ஹெல்ப் பண்ண அடிக்கிற நேரம் அடிச்சதுக்கப்புறம் வெண்டிங் மிஷினில் என்னத்தை வாங்க. சரி ஒரு இதை வாங்கி ஓடிட்டு திரும்படி ஓடிட்டு திரும்ப வண்டி இல்லை, இங்கே போடு சீ பெட்டு வந்திருக்கான். அப்போ நான் எதுக்கு மாஸ்டருக்கு போட்டேன்? கஷ்டப்பட்டு ஜேசிபியை போட்டு வச்சிருக்கேன், கஷ்டப்பட்டு ஜேசிபியை போட்டு வச்சிருக்கேன். இவன் எடுத்து சீ பெட்டு வரான். சரி மேப்பை பார்ப்போம். அங்கே ஒருத்தர் ரிவைவ் பண்ணிட்டு இருக்கான் மேலே. மேலே இன்னொரு வண்டி வருது, வாங்க நம்ம சேஸ் பண்ணுவோம். கைஸ் இப்போ பாருங்க, இப்போ ஒரே ஒரே முட்டு அந்த இறங்கிட்டேன் தெரியாம. ஏத்திரி போல முடிச்சுட்டான். அடிக்க அடிக்க அழுத்திரு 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 முடிச்சு விட்டீங்க மாப்பிள்ளை. அந்த போச்சு, நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். அடுத்து எடு வண்டியே ஓட்டல, நான் ஓட்டின ஒரு கண்டை கிண்டையுமே முட்டிக்குவேன். சரி அப்போ எடுத்துட்டு இங்கே வருது ட்ரிப்ல அடிக்கான். இன்னொருத்த வந்துட்டான், ஏத்திரி மேலே போ போ போ, ஏத்திரி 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 ஏத்தி. அந்த இறங்கிட்டு திரும்படி இறங்குற வேலையே இருக்கு நம்மளுக்கு. அடியா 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 முடிச்சு விட்டீங்க போங்க அடியா. எப்பா ஒரு வழியா அடிச்சதியா கில்லு. நம்ம சூப்பர்ல சூப்பர் வச்சுதான் அடிப்போம். இன்னொருத்த வந்துட்டான். முடியா ரெண்டு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஏத்தி அடிச்ச அந்த போச்சு பியூர் ரெட்டு. இந்த பாடையில போவான் லூட் அடிக்க. ஏலா ஏயா லூட்ல கிறுக்கு பய. சரி இப்போ என்னத்த பண்ண, கில்ச்சோரா இருக்கான் ஐயா எங்க டீம்மேட்டு. திரும்படியும் டோக்கனை தான் கொடுக்கான். சரி என்னத்த பண்ண, அன்னைக்கு நான் இந்த பாடல் போன ரிவைவ் பண்ணது வேணும். நீ அங்கே இருந்து போய் செத்துட்டான். அங்கே தெரியாம சொல்றேன்ப்பா, கையில் என்னத்த பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. வாடுவோம் சும்மா எப்படியாச்சும் ஏதாச்சும் கீழே போடுவோம். சுப்பண்ணா ஏன் ட்ரிப் அடிக்காம போயாமலே சும்மா அங்கேயே இங்கேயும் புரு புருன்னு. வேற ஏதாச்சும் ஸ்குவாடு கிடைக்குமா இல்லைன்னு பார்த்தேன். ஸ்குவாடே பண்ணி விட்டுருவான். டபுளுக்கு பிரச்சனை அக்காவலிக்கே ட்ராப் எடுத்துருவோம். ட்ராப்பை எடுக்கலாமா? சரி விடுங்க. ஏ நெட்டு டவர் போட்டுருக்கான் நம்ம ஃப்ரெண்டு. நம்ம வந்து ட்ராப் போட்டாச்சு. நெட்டு டவர்லாம் போட்டு வச்சிருக்கான் நம்ம ஃப்ரெண்டு. நல்ல பையனாக இருக்கான். நம்மளுக்கு போட்டாலும் வேற எதுவும் போட்டுருக்கான். ஏ நம்மளுக்கு லூட் வச்சு அந்த பறக்க விட்டான். அட கரீனா யாசனத்துக்கு அதுக்கு இப்படியா பண்ணுவேன். யாசனத்துக்கு என்னத்த பண்ணி விட்டான் பாருங்க. என்னொன்னு எடுப்போம், திரும்பி போட்டு விடுவோம். என்ன எவ்வளோ யாத்திரை இப்போ இங்கே போட்டுருவோம். எழுத்து சுத்துவோம், கடையில் போவோம், தள்ளி விட்டாம்பளா. இப்போ மாச்சு இந்த ஒழுங்காக தான் பார்ப்போம்.
அதுக்கப்புறம் தான் டாப்பு லூட்டை நல்லா அடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் என் டீம்மேட் கத்துனான், படையில் போவான் லைவ் லை இதை பாரல எத்தனை பேர் கிடக்கான்னு. அதுக்கப்புறம் தான் பார்க்கேன், இன்னும் ஒம்பது பேர் இருக்கானுல எங்களையும் சேர்த்து எங்களையும் சேர்க்கட்டா எத்தனை பேர்? இப்போ பத்து பேர் இருட்டா ஏன் பாடி தான் போவான், எவ்வளோ ரிவே பண்ணான். கஷ்டப்பட்டு கில் அடிச்சோம்ல, ஒரு கிலோ தான் இருக்கா. இன்றைக்கி மைனஸு கன்ஃபார்மு. சரி அதுக்கப்புறம் என்னத்தை தீய அதுக்கப்புறம் இந்த இதை எடுத்துட்டு இது என்னது ஆமோலாம் எடுத்துட்டு நல்லா அப்புறம் டீம்மேட் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பார்ப்போம்.
சோனு வர வந்துட்டு சோனுக்கு கிளம்புவோம். ஒரு டேமேஜ் கனியனக்காரி கொன்று விடுவான். இந்த வாட்டி நம்ம ஓட்டுவோம். ஐ சரி என்னத்தை செய்ய, அவனே பாவம் ஓட்டிட்டு போட்டோம். நமக்கு ஒரு கண்ட கிண்டமாக ஓ நம்ம ஓட்டினா எல்லாம் தெரிச்சிரும். அதனால நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம அடுத்த சோனுக்கு கிளம்பியாச்சு. இப்போ தான் ஒரு ஃபைட்டு வரோம் பாருங்க காய்ஸ். அதுக்கப்புறம் இப்படி போவோம் சும்மா. என்ன ஒருத்தனும் மாட்ட மாட்டேக்கான். வண்டியை ஒழுங்காக ஓட்டாமலே இவன் ஒருத்தன் மெடிக்கிட்டே போடுவோம் சும்மா. ஒரு என்னத்தை செய்ய, நேராக கிளாக் டவர் வண்டி விடல. என்ன சோனு வெளியே போடுறாங்க மார்க்கு. சரி எங்கேயாச்சும் போவோம் சும்மா மேலே போயிடுவோம். அங்கே ஒருத்தன் இது இருக்கான், அது என்னது ஏதோ ஒன்று பண்ணிட்டுருக்கான் காய்ஸ். அங்கே மேப்பில் பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவன் பக்கத்தில் போய் ரெண்டு போடு தான் காய்ஸ். அவன் ட்ராப் எடுத்துகிட்டு இருக்கானோ இல்லை காய்ஸ். மான்சர் சோலோ டேர் இப்போ. ஓ இவன் சோலோ டேரா? எங்கடா போனான் அவன்? அந்தா இறங்கிட்டோம். இல்லை அட்ல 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 இல்லை அதான் ஓசிக்கல ஓசிட்டியான். அதான் அதான் ஏ ஏ ஏ இல்லை டேமேஜில் அடிக்கலை, இல்லை இல்லை அடிக்காத, இல்லை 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 கஷ்டப்பட்டு அடிச்சோம்ல, அடிக்காத அடிக்காத அடிக்காதல. பாடையில் போவான். அடிக்காத சொன்னாலும் கிறுக்கு வாயில் நல்லா வந்துடும். இவன் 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 செத்தா இவ்வளோ ரிவைவ் பண்ணக்கூடாது. எவ்வளோ டேமேஜ் கொடுத்தேன் காய்ஸ். கில்ச்சோறு அடிச்சுட்டான். பாடையில் போவான். என்னத்துக்கு சொல்ல மக்களே. இப்போ நேராக ஃபேக்ட்ரிக்கு ஓடிடுவோம். இப்போ அடுத்த சோனு வேறு, நம்ம சோனுக்குள்ளே தான் கிடக்கும். என்னத்தை செய்ய, உள்ளே வந்தாச்சு. இன்னும் எடுத்து எவனாச்சும் மாட்டுறான்னு பார்ப்போம். அலை வேணும் நாலு தான் இருக்குது. ரெண்டு ஸ்காட் ரெண்டு டியோ தான் இருக்குது நம்ம டியோட சேர்த்து. இன்னும் தேடுவோம் இனிமே போய் அடிக்க முடியுமான்னு பார்ப்போம் மக்களை. அப்புறம் வண் வண்டி திருப்பியாச்சு. வண்டியை திருப்பி ஐயோ எங்கே பாருங்க, நம்ம இதில் நம்ம பக்கத்தில் இருக்கான். ஏ யாத்திரில ஏ நம்ம சேஸ் பண்ணுவோம் வாங்க கைஸ். ரெண்டு பேரும் கிங்கு முடிச்சு விட்டீங்க போங்க. ஐயோ போய் கையில் வச்சிருவோம். இப்போ இறங்குனா ஒரே போட போட்டுருவோம்ல அவனுக்கு. ரெண்டு பேரும் கிங்காக வச்சிருக்கானுங்க. நம்ம கிங்கு அந்தா இறங்கிட்டோம். ஏ அடியில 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 ஏ முடிச்சு விட்டாச்சு. ஆ நாக்கு நாக்கு அந்தா போச்சு நாக்கு. ஆ முடிச்சுட்டு அவனை அடிக்க ஐஸ் காய்ச்சி அடி. ஏ ஏ ஏ அடியில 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 அடிச்சிரு அடிச்சிரு அதான் அடிச்சிரு. அந்த குளோல் போட்டான். இல்லை அடிச்சிரு அடிச்சிரு அடிச்சிருல. ஏன் கில்லு ஏன் கில்லு அந்தா திருடிட்டான் கில்லு. இல்லை ஊசி போடுறான். எம்மா என் வண்டியிலே அறிவும். ஏ வேண்டாம், லூ லூட்டு முக்கியம் காய்ஸ் நம்மளுக்கு. ஏய் லூட் எடுக்க விடாமல வயிறு எரிஞ்சிடும். வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் லூட் எடுத்தா. காய்ஸ் இன்னும் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்களே. நீங்கள் நினச்சா லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அதை பண்ணுங்க கைஸ் தயவு செஞ்சு. நம்ம அடுத்த வீடியோ வந்து ட்ரெஸ் கலெக்ஷன் பார்ப்போம். நம்மளுக்கு பாட் ஐடி தான், ஆனாலும் பார்ப்போம் சும்மா என்னத்தை செய்ய.
அடுத்த நீங்கள் க கமெண்டில் பண்ண ஏதாச்சும் சொல்லுங்கள், என்னத்தை பண்ணேன்னு. டாஸ்க்கை சொன்னால் தான் பண்ண முடியும். உள்ளே ஏதாச்சும் டாஸ்க்கு சொல்லுங்கள். சாவ சொல்லுங்கள், சாவுறோம். அப்படிலாம் பண்ண முடியாது, சும்மா சொன்னேன். ட்ராப்பு பண்ண ட்ரோப்பை எடுக்கலாமான்னு தான் பார்த்தேன். சரி என்ன ரெண்டு பேர் தான் இருக்காங்களே, இனிமேல் லூட்டு வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம டீம்மேட்டு தாறுமாறாக ஓட்டிகிட்டு இருந்தான். எனிமி வந்து ஒரே போட போட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். பார்த்து எனிமியை கிடைக்க மாட்டேங்கான ஐயா.
ஒருத்தனும் கிடைக்க மாட்டேங்கிறான். சரி என்னத்த செய்ய, நேரம் போவோம் சும்மா. அவன் வந்தாலும் முட்டி தூக்கிட்டு போக வேண்டியதான். சிங்கம் சிங்கம் வீர்தோரை சிங் அந்தா போச்சு செட்டிங்குள்ள. ஏய் ஒரு பாட்டு பண்ண குத்தமையா. சரி தூக்கிட்டு போயிடுவோம், வேற வழி. சோனங்களும் மட்டும் கொண்டு இங்கே ட்ராப் எடுத்தோமான்னு பார்த்தேன். சரி வேண்டாம், இருங்க. ட்ராப் எடுத்தால் நம்ம டீம்மேட்டு ஒரு கழுவி ஊற்றிடுவோம். அதனால சோனுக்குள்ளே வண்டி எடுத்து சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஏற்றிட்டோம் டேய், பாறையில ஏற்றிட்டான். அம்மா ஹெவி டிரைவர் போல கைஸ். நம்ம டீம்மேட்டு நல்லா தான் ஓட்டுறான். ஏய் அங்கே பாரு, நம்மளும் இறங்க கூடாதுன்னு சொல்லி அவன் லூட்டு எடுக்காம பாரு. இதுதான் டீம்மேட்டுங்கிறது. திருட்டு கிளி இது இங்கே தெரியாம. சரி போகாம ரெண்டு பேர் தானே இருக்காங்களே. எம்பி போட்டிக்கு யாருக்கு தான் மட்டும் பாருங்க. எம்பி போட்டிக்க எதுக்கு திரும்ப நான் கீழே போட்டேன். எம்பி போட்டிய சி கீழே சி யூ அது என்னது யூஎம்பிஏ. எப்படியும் ரெண்டு பேர் தானே இருக்காங்க, எப்படியும் அடிச்சிடலாம் ஈஸி. அந்த போச்சு பேக் என்ன பண்ணி பேக்குள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் போய் எவனாச்சும் இருக்கானா சுற்றி சுற்றி பார்த்து ஒருத்தனும் கூட இவனுக்கான் ஒரு டியோ வர கிடக்கு. ஓய் அந்த அடி விழுது. ஏன் இறங்கில வண்டியை தீ பிடிச்சி வச்சிட்டான். ஆடையில போவான் நேரா அவன் வீட்டுக்குள்ள விடு. அவனை நீ கத்தம் கத்தம் பண்ண வேண்டியதான். ஏய் ஏய் எனக்கு தான் அடி அந்த முடிச்சிட்டான். இறங்கிடே. ஏன்னா குளோர் போட்டு குளோர் போட்டு குளோர் போட்டு குளோர் போட்டு அடிச்சிரும். இல்லை டீமிட்டு அடல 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 நம்மளும் டேமேஜ் கொடுப்போம். அடிக்கு மக்களே. அதான் போச்சு டீமிட் ராக்கு. ஏ பாடையில போனோம் செத்தோம் கைஸ். ஐயோ ஏ ரெண்டு பேரும் நம்மள அடிச்சிடல. அந்த ரிவைவ் பண்ணிட்டான். அடியா அடிச்சிரு போட்டான். மண்டையிலே தட்டி விட்டான் கைஸ். அந்த போச்சு மைனஸ் நினை. கைஸ் மறக்காம லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Bye guys.